ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வையகத்தில் வாழும் மக்கள் எல்லாம். திருச்செந்தூர் திருத்தலம் மன்னார் வளைகுடா கடலின் கரையோரத்தில் அலைகள் தவழ இருப்பதால் அலைவாய் நகரம் என்று அழைக்கப்பட்டது. பின்பு திரு சேர்க்கப்பட்டு திரு என்றால் பெயர் பெற்ற கோயில் தலங்கள் இருக்கும் இடத்தை திரு சேர்த்து சொல்வார்கள். அதனால் திருச்சீரலைவாய் என்றும் வெற்றி நகர் என்றும் வியாழ சேத்திரம் என்றும் அலைவாய் சேரல் என்றும் செந்தில் நகர் என்றும் திருப்புவலமாதேவி சதுர்வேதி மங்கலம் என்றும் சிந்துபுரம் என்றும் ஜெயந்திபுரம் என்றும் வீரபாகு பட்டினம் என்றெல்லாம் இப்போதுள்ள திருச்செந்தூருக்கு முன்பு அழைக்கப்பட்ட பெயர்கள். முருகனின் அவதார நோக்கமே அசுரர்களை அழிப்பதுதான். திருச்செந்தூரில்தான் அந்த அவதார நோக்கம் பூர்த்தியானது. எனவே முருகன் தலங்களில் திருச்செந்தூர் தலமே தெய்வீக சிறப்பும் தனித்துவம் கொண்டதாகும். நேரடியாக அருள் பெற்றவர்கள் குமரகுருபரர், பகழிக்கூத்தர், ஆதிசங்கரர், உக்கிரபாண்டியனின் மகள் உள்ளோர் ஏராளமானவர்கள் திருச்செந்தூரின் முருகனின் அருளை நேரடியாக பெற்றவர்கள். கோயில் திருப்பணி செய்த துறவிகள் காசி சுவாமி கிபி 1882 வசந்த மண்டபம் கட்டினார். மௌனசாமி 1895 மண்டபத்தை கட்டி முடித்தார். வள்ளிநாயக சுவாமி திருப்பிரகாரத்திற்கு தகரக்கொட்டைகள் அமைத்து கொடுத்தார். ஆறுமுக சுவாமி கோவிலுக்குள் கருங்கல் தூண்கள் அமைத்தார். தேசியமூர்த்தி சுவாமி ராஜகோபுரத்தை கட்டினார். சஷ்டி தகடுகளில் எழுதப்பட்ட மந்திரம் ஓம் சரவணபவ என்பதாகும். திருச்செந்தூர் முருகன் கோவிலில் சிறப்பு பன்னீர் இலைகளில் வைத்து தரப்படும் விபூதிதான். இங்கு முருகன் சூரனை அழிக்கவில்லை, ஆட்கொண்டார் என்று சொல்வதே சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். வாழ்வளிக்கும் வள்ளல் பெருமான் முருகன். அதனால் யாரையும் அழிக்க மாட்டார், அருள் தந்து வாழ்வளிப்பார் என்பதே சத்தியமான ஒன்று. ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வையகத்தில் வாழும் மக்கள் எல்லோரும். முருகனின் மகன் ரவி முருகன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.
சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா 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 அரோகரா.